நீற்ற செம்பேனியர் நாத பறையினர் அன்னே என்னோ.
நாதரின் நாதனானேனோ.
கண்ணன் ஜனத்தர் கருணை கடலினர் உள்ளின்று உருக்குவார் அன்னே என்னோ.
கொள்கின்ற ஒரு உலகிலானந்த கண்ணி தருவரானேனோ.
நித்த மணாள நிரம்ப அழகிய சித்தத்திருப்பரால் அன்னே என்னோ.
சித்தத்தில் இருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தனானந்தரால் அன்னே என்னோ.
ஆடர பூணுடை தோல் பொடி பூசித்தோர் வேடம் இருந்தவார் அன்னே என்னோ.
வேடம் இருந்தவ கண்டே கண்டேன் உள்ளம் பாடும் இது என்ன அன்னே என்னோ.
நீண்ட கரத்தர் நெறிதரு குன்னியர் பாண்டியன் நாடரால் அன்னே என்னோ.
பாண்டிய நாடர் சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னோ.
இருந்துங்களா?
முன்னர் கரிய உத்தர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னே என்னோ.
இரும மாதிரி தடா இழுத்து போடும். நான் ஃபுல்லாக
மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்பிலார் என்ன அதிசயம் அன்னே என்னோ.
வெள்ளை கலிங்கத்தர் வெண்ணிற குன்றத்தர் பள்ளிக்கு
தைலம்
7 Up ஸ்ப்ரைட்டா, 7 Up ஸ்ப்ரைட்டா.
பாயத்தர் அன்னே என்னோ.
பள்ளி குப்பாயத்த வாய்மறி மேற்கொண்டே உள்ளம் கவர்வரால் அன்னே.
என்னது அமுதா கிடையாது. நான்லாம் யூஸ் பண்ணதே கிடையாது.
காளி அருகின சந்தன சாந்தினர் ஆலமையாழ்வரால் அன்னே என்னோ.
இது வரைக்கும் போடுறது கிடையாது.
ஆலமையால்
கொஞ்ச நேரம்.
கையில் காலம் இருந்தவர் அன்னே என்னோ.
கையலு பங்கின தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னோ.
ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் ஐயம் இது என்ன அன்னே என்னோ.
கொன்றை மதியமும் பூவில மத்தமும் குன்றிய கண்ணுயிர் அன்னே என்னோ.
துன்றிய சென்னை மத்தமுன் மத்தமே நின்றன காணவர் அன்னே என்னோ.
இன்றன காணவர் அன்னே என்னோ. இன்றன காணவர் அன்னே என்னோ. வான் கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கருணை அருட்பெரும்.
கோயில் பத்தி யாருப்பா?
ஐயா பாடுங்க. குழந்தைய விட்டுட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போனாங்க.
ஆத்ம இறக்கம் இல்லை. கீதமெனிய குயிலே கேட்டு இலங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழு கற்ப.
சோதி தம்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லான் அந்தமிலான் வர கூவாய் குயிலே அந்தமிலான் வர கூவாய்.
ஏதரும் ஏழுமகத்த எப்பொருவும் தன்னுருவாய் ஆர்கல்லை சூழ்தன் இலங்கை அழகமர் வண்டோதருக்கு.
பேரறிவும் பெருதுரை மேயபிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய்.
நீல உருவின் குயிலே நீர்மணி மாடமெல்லாவும் கோப அழகில் திகழும் கொடிமங்கை முன்னுரை கோயில்.
சீரமிரையும் இனிய திருவுதர கோசமங்கை ஞாலமிரங்க இருந்த நாயகனை வரக்கூவாய் குயிலே நாயகனை வரக்கூவாய்.
தேன்பழ சோலை பயணம் திருக்குயிலே இது கேள்வி வான்படைத்தன் மண் புகுந்து மனிதரையாட்கொண்ட வள்ளல்.
உன்பழை புகுந்து என் உணர்வதாய ஒருவன் வான்பழி தாண்டவன் நோக்கி மணலனை நீ வரக்கூவாய் குயிலே மணலனை நீ வரக்கூவாய்.
சுந்தரத்து இன்ப குயிலே சூதுர ஞாயிறு போல அந்தரத்தை நின்றெழுந்து அடியவராசை அருள்வார்.
முந்தொன்னடும் முடிவும் ஆகிய மூவரையா சிந்தூர சேவடியானை சேவகனை வரக்கூவாய் குயிலே சேவகனை வரக்கூவாய்.
இன்பம் தருவன் குயிலே ஏழுலகம் முழுதும் ஆணி அன்பன் அமுதடை கூறும் ஆனந்தன்பான் வந்த தேவன்.
நல்பணி கொடுத்த நல்பணியை வருவானை கொம்பின் மிடற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய் குயிலே கோகழிநாதனை கூவாய்.
உன்னை உகப்பும் குயிலே உன் துணை தோழியும் பாவன் உன்னை அழித்த நன்மேனி புகழில் திகழும் அழகன்.
மன்னன் பரிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வர கூவாய் குயிலே சீர்புயங்கண் வர கூவாய்.
வாய்ங்கே நீ குயில் பிள்ளாய் மாலோடு நான் முகம் தேடி ஓவியவர் உன்னை நிற்ப உன் தழுவினு பிளந்தோங்கி.
மேவியரங்கம் கடந்து விரிசுடராய் நின்றேன் தாவி வரும் பரிபாகன் தாழ்சடையோன் வர கூவாய் குயிலே தாழ்சடையோன் வர கூவாய்.
காருளை கொண்டு கண்டேனி கடிப்பொழில் வாழும் குயிலே திருடை செங்கமலத்தில் திகழ்வுருவாகிய செல்வன்.
பாலினை பாதங்கள் காட்டி பாசம் மருதனை ஆண்ட ஆருடையம் பொன்னின் மேனி அமுதினை நீ வர கூவாய் குயிலே அமுதினை நீ வர கூவாய்.
கொந்தனவும் பொழில் கோலை பொங்குயிலே இருக்கேனே அந்த நாயி வந்து அழகிய வடிகாட்டி.
என்னையும் உடையுமாற்குள் தருளும் போல் திருமேனி தேவபிரான் வர கூவாய் குயிலே தேவபிரான் வர கூவாய்.
குயிலே தேவந்திராய். திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரா திருநாமம் தேர்ந்து உரையாய்.
ஆரூரன் பெருமான் வெண்மலரால் பாற்கடலான் செப்பு போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று.
ஏதமிலா என் சொல் மரகதமே ஏழ் பொழிற்கும் நாதன் நமையாள் உடையான் நாடு உரையாய்.
பாண்டி மேலாருள் புரிவான் நாடென்றும் தென்பாண்டி நாடே தேதி.
சாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதி என்.
கோதாட்டி பக்தரெல்லாம் பார்மேல் தேவர் உறவோர் கொண்டாடும் உத்தர கோசமங்கை ஊர்.
செய்யவாய் பைஞ்சிறகில் செல்வி நம் சிந்தை சே ஐயன் பெருந்துறையான் ஆறு உரையாய்.
கயலான் வந்த சிந்தை மலம் கழுவ வந்திடியும் ஆனந்தம் காணுடையானாறு.
விஞ்சுகவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறைக்கோன் மஞ்சன் மருவும் மலைபகராய்.
நெஞ்சத்தை வாழ்வே செய்யின் அமரும் முத்தி அருள் மலை என்பது காணாய்ந்து.
ஹலோ.
பாடே வந்து எம்பு கூடு புகழ் நின் கிளியே ஒப்பாட சீருடையான் ஊர்வது என்னே.
எப்போதும் தேன் புரையும் சென்றேராய் தெய்வ பெண் எத்திசைகள் வான்புரவி ஊருறும் மகிழ்ந்து.
போல்தேன் மொழிக்கில்லாய் கோதில் பெருந்துறைக்கோன் மாற்றாரை வெல்லும் படைப்பகராய்.
ஏற்றார் கடையா நெஞ்சுருக மும்மலங்கள் பாயும் கழுக்கடைவான் கைக்கொள் படை.
இன்பால் மொழிக்கில்லாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசியம்பாய்.
அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் அருள்மிகநாதர் பறை.
ஆய மொழிக்கில்லாய் அல்லூரும் அன்பர்பால் மேய பெருந்துறையான் வைத்தார் என்.
தீயவினையாடும் அன்பவனும் நாயேனை ஆளுடைய தாலி அருகாமல் வந்தார்.
சோலை பசுங்கிளியே தூநீர் பெருந்துறைக்கோன் கோலம் பொழியும் கொடி கூறாய்.
சாலவும் ஏதில்லா துள்ளென்ன மேல் விளங்கி ஏற்காட்டும் போதிலா ஏறாம் கொடி, ஏற்காட்டும் போதிலா ஏறாம் கொடி.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்.
திருப்பள்ளி எழுச்சி திருப்பெருந்துறையில் அருளியது. போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ.
சேவிரல் கமலங்கள் மலரும் நன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போயகன்றது உதயம் நின் மலர் திருமு. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போயகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழையென நயன கடிமலர் மலரமற்று அன்னலம் கண்ணா.
திரள் நிறையரும்பதம் உரல்மனையினையோ திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரோ ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே.
பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு.
தேவன பெரிகழல் தாழினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெரியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால்.
செந்நீர் அஞ்சலி கூப்பினர் ஒரு திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயெனில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை.
சீதமுள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அருந்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பப்பர வீட்டிருந்து உணரும் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்பொரு கன்னியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாள.
செப்பொரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது பழசுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரருள் அறிய இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும்.
மதுவள பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திரு மன்னா எது எம்மை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடி தோறும் எழுந்தருளிய பரனே.
செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்த நாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணக தேவரும் நனவும் மாட்டாம் விழுப்பொருளே உன் கொழுப்படியோங்கள் மன்னகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோம்.
கண்ணகத்தே நின்றே களி தருந்தேனே கடலமுதே கரும்பே பெருமடியார் என்னவத்தாய் உனக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பணியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போகுகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உயர் கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா.
அவன் திருப்பெய்தவும் மலரவன் ஆசை பழமும் அளந்தவை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் திருவாசகம் தந்த மணிவாசக பெருமான் மலரடிகள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
என்ன பாரு.